Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாக, நடத்துகிற தேவனாக காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 32ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். சங்கீதம் 32ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். யார் பாக்கியவான் என்பதை குறித்து இங்கே நாம் பார்க்க முடிகிறது. இந்த காலவேளையிலே வேதம் சொல்கிறது, கபடம் இல்லாமல் நாம் வாழ வேண்டும் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற பல மனிதர்களுடைய வாழ்க்கையிலே கபடுகள் காணப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, அப்படிப்பட்டவர்களாய் நாம் இராதபடிக்கு காணப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கபடமில்லாதிருக்கிற மனிதன் பாக்கியவானாக கருதப்படுகிறான். இந்த காலவேளையிலே எவைகளில் எல்லாம் கபடம் இல்லாதபடி நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து ஒரு சில காரியங்களை பார்த்து நாம் சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே, வேலைக்காரரே, சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களாய் இருக்கிறவர்களுக்கு எல்லா காரியத்திலேயும் கீழ்ப்படிந்து நீங்கள் மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக கபடமில்லாத இருதயத்தோடே ஊழியம் செய்யுங்கள். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக கபடமில்லாத இருதயத்தோடு வாழுபவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இங்கே வேதம் அழகாய் சொல்லுகிறது, கபடமில்லாத இருதயத்தோடே ஊழியம் செய்யுங்கள். இந்த நாட்களிலே நாம் ஒவ்வொரு மனிதர்களிடம் பழகும் போது கபடம் இல்லாதபடி நாம் இருக்க வேண்டும். பல நேரங்களிலே நம்முடைய இருதயமானது வஞ்சகத்தினால் நிறைந்ததாய் இருக்கிறது, கபடத்தன்மை இருப்பதாக காணப்படுகிறது. ஆனால் வேதத்தின் அடிப்படையிலே கபடமில்லாத இருதயமுள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும். இரண்டாவதாக, எவைகளிலே கபடமில்லாதபடி நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே, மாம்சத்திற்கேற்ற ஞானத்தோடே நடவாமல் தேவனுடைய கிருபையினால் நாங்கள் உலகத்திலேயும் விசேஷமாக உங்களிடத்திலேயும் கபடமில்லாமல் திவ்ய உண்மையோடே நடந்தோம் என்று எங்கள் மனது எங்களுக்கு சொல்லும் சாட்சியே எங்கள் புகழ்ச்சியாய் இருக்கிறது. இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, கபடமில்லாத நடக்கையுள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். இன்றைக்கு பல நேரங்களிலே நம்முடைய நடக்கையானது மற்ற மனிதர்களுக்கு விரோதமான காரியங்களை செய்கிறதாய் இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களாய் நாம் இராதபடிக்கு கபடம் இல்லாத நடக்கையுள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். பார்வைக்கு நல்லவர்களைப் போல இல்லாதபடிக்கு கபடமில்லாத நடக்கையுள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அதை இந்த நாளிலே தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறவராக காணப்படுகிறார். மூன்றாவதாக, எதிலே கபடமில்லாதபடி நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே, கர்த்தாவே நியாயத்தை கேட்டருளும், என் கூப்பிடுதலை கவனியும், கபடமில்லாத உதடுகளில் நின்று பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு செவிகொடும். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக கபடமில்லாத உதடு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களிலே கபடம் இல்லாத உதடு இருப்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். பல மனிதர்களிடம் நாம் பேசுகிறோம், ஆனால் உதட்டளவில் ஒரு காரியமும் இருதயத்தின் ஆழத்தில் வேறு காரியங்களையும் வைத்துக் கொண்டு பேசுபவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, கபடம் இல்லாத உதடு இருப்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நான்காவதாக, எவைகளிலே கபடம் இல்லாதபடி நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது இந்த நாளுக்குரிய வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான் என்பதாக.
நான்காவதாக, கபடம் இல்லாத ஆவியுடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையானது இந்த காலவேளையில் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்பதை குறித்து சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். கபடம் உள்ளவர்களாய் பல காரியங்களில் நாம் இருக்கிறோமாம். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கபடம் இல்லாத இருதயமுடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும். கபடம் இல்லாத நடக்கையுள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். கபடம் இல்லாத உதடு இருப்பவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். கபடமில்லாத ஆவி கொண்டவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். இவைகளை நாம் செய்யும் போது நாமும் பாக்கியவான்களாய் கருதப்படுவோம். கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிக்கிறவராக கடந்து வருவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். கபடம் இல்லாதபடி வாழ வேண்டும் என்று சொல்லி நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இந்த கால வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே கபடமில்லாத இருதயத்தோடு, கபடமில்லாத நடக்கையோடு, கபடமில்லாத உதடுகளோடு, கபடமில்லாத ஆவிகளோடு காணப்பட என் தேவன் நீர் கிருபை பாராட்டுவீராக. நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து கபடமில்லாதபடி நீங்கள் வாழும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவான ஆசீர்வாதத்தை தருகிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.